இப்போது உங்கள் விருப்பங்கள் உங்கள் கண்முன்னே நிறைவேறுவதை உறுதி செய்வதற்கு நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை பயன்படுத்துவதற்கான உங்களுடைய முறை இது. நாளின் துவக்கத்தில் உங்களுடைய பத்து முதன்மை விருப்பங்கள் அடங்கிய பட்டியலை எடுங்கள். அதில் ஒவ்வொரு விருப்பமாக படியுங்கள். அந்த விருப்பம் நிறைவேறிவிட்டதாக ஒரு நிமிடம் கற்பனை செய்யுங்கள் அல்லது மனக்காட்சிப்படுத்துங்கள். அந்த விருப்பம் இப்போது உங்கள் வசமாகி விட்டதாக நினைத்து உங்களால் இயன்ற அளவுக்கு அது குறித்து நன்றியை உணருங்கள். உங்களுடைய விருப்ப பட்டியலை இன்று உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். இன்று குறைந்தபட்சம் இரண்டு வெவ்வேறு சமயங்களில் அப்பட்டியலை வெளியே எடுத்து அதில் உள்ள விருப்பங்களை படித்து அவற்றை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் அவை ஒவ்வொன்றை குறித்தும் உங்களால் இயன்ற அளவுக்கு நன்றியை உணருங்கள். உங்களுடைய விருப்பங்கள் அதிக விரைவாக நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய விருப்ப பட்டியலை இன்றிலிருந்து உங்களோடு பர்சில் உங்களோடு எடுத்துச் செல்லுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பிரித்து பார்த்து முழுவதுமாக படித்து அவை ஒவ்வொன்றை குறித்தும் உங்களால் முடிந்த அளவுக்கு நன்றியை உணருங்கள். உங்களுடைய விருப்பம் உங்கள் கண்முன்னால் நிறைவேறுவதை நீங்கள் பார்க்கும்போது அவற்றை நீங்கள் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு புதிய விருப்பங்களை அதில் சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னை போன்றவர் என்றால் உங்கள் பட்டியலில் இருந்து ஒரு விருப்பத்தை நீக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆனந்த கண்ணீரில் திளைப்பீர்கள். ஏனெனில் சாத்தியமற்றவை போல் தோன்றிய விருப்பங்கள் நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியால் சாத்தியமாக்கப்பட்டுள்ளன. நன்றி, நன்றி, நன்றி.